இது உண்மையிலே வந்து வெளிப்படையான ஒரு ரொம்ப நம்பகத்தன்மை மிக்க தகவலா நாங்க பதிவு பண்றேன். rahul gandhi யை தான் பாரத பிரதமரா இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஜூன் 4க்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது rahul gandhi தான் பாரத பிரதமராக வருவார் கண்டிப்பாக. நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். நான் கடந்த ஒரு வாரமா போயிட்டு இருக்கேன் பிஜேபி அலுவலகம் பக்கமும், அப்புறம் வந்து நம்ம காங்கிரஸ் அலுவலகம் அக்பர் ரோடுக்கும் பிஜேபி அலுவலகம் பக்கம் நான் போயிட்டு இருக்கேன். கூட்டம் வெறிச்சோடி கிடக்கு பிஜேபி அலுவலகத்தில். காங்கிரஸ் அலுவலகத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இதுல இருந்தே நீங்க தெரியலாம் ஆட்சி மாற்றம் நடக்கப் போகிறது என்பது. ஒரு டாப் பிரிண்ட் மீடியா பிரஸ்ல இருக்கக்கூடிய பெரும் ஆளுமைகள், ஜேர்னலிஸ்ட், இவங்களுடைய கருத்துக்கள். அடுத்து அரசு அதிகாரிகளுடைய நகர்வு, நம்முடைய கேபினெட் செக்ரட்டரி, மூத்த IAS அதிகாரிகள், மூத்த IPS அதிகாரிகள், IFS அதிகாரிகள், IRS அதிகாரிகளுடைய நகர்வுகள், பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய 100 அதிகாரிகள், முக்கியமான அதிகாரிகள், இந்தியாவுடைய ஆட்சியவே நிர்வாகம் பண்ணக்கூடிய எக்ஸிகியூட்டிவ்ல இருக்கக்கூடிய டாப் அதிகாரிகளுடைய நகர்வுகள், அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா rahul gandhi சந்திக்கிறாங்க. இப்போ வந்து PTR வந்து நிதியமைச்சர் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எப்படி சொல்றேன்னா, எதை வச்சு சொல்றோம்னா, நிர்மலா சீதாராமன் வந்து புள்ளி விவரங்களோடு, டேட்டாஸோடு, இன்ஃபர்மேஷன்ஸோடு நிதி ஆய்வுகளை செய்து மத்தியில் இருக்கக்கூடிய பெரும் நிதி அறிஞர்களோடு தொடர்பு இருக்கக்கூடியவர். எதிர்கட்சிகள் சரத்பவாரும் வேண்டாம், மம்தா பானர்ஜி வேண்டாம், அவர் யாருமே வேணாம், எங்களுக்கு rahul gandhi வேணாம்னா கண்டிப்பாக நான் எழுதி வச்சுக்கோங்க, முதலமைச்சர் ஸ்டாலினை தான் அவங்க பிரதமரா வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. இதுதான் வந்து கல யதார்த்தம், நமக்கு வரக்கூடிய தரவுகள். வாய்ப்பு ரொம்ப அதிகம். rahul gandhi பிரதமர் ஆகலைன்னா உறுதியா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமராகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அந்த விருப்பம் இல்ல. இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து கால சூழல் எப்படி மாறும் தெரியாது. பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்காங்க. EVM டேம்பரிங்கா இருக்கலாம், பூத் கேப்சரிங்கா இருக்கலாம், ஃபேக் ஓட்டிங்கா இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பல்வேறு எலெக்ஷன் முறைகேடுகள்ல, தேர்தல் மோசடிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அதை வைத்து இவர்களால் 200 220 தான் அடிக்க முடியும்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் டெல்லி உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
இப்ப நாளைக்கு 1ஆம் தேதி இந்திய கூட்டணி சார்பாக எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். அது வழக்கமான சந்திப்பு என்று இந்த முறை எடுத்துக்கொள்ள முடியாது என்பதோடு தெளிவாக தெரிகிறது. டெல்லியில் இருக்கீங்க நீங்க. டெல்லி வட்டார செய்திகள் என்ன செய்கின்றன? நாளைக்கு ஒருவேளை பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா? வேற அமைச்சரவையில் என்ன வகையான மாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது? உறுதியாக இந்திய கூட்டணி வருமா என்கிற செய்திகள்லாம் எந்த அளவுக்கு டெல்லி வட்டாரத்தில் கிசுகிசுக்கப்படுகிறதுன்னு ஒரு செய்தி இருக்குல்ல, அங்கேயே இருக்கீங்க.
என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
தோழர், இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப தெளிவா வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம இந்திய அரசு இருக்கக்கூடிய மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், கேபினெட் செக்ரட்டரியில இருந்து டெபுட்டி செக்ரட்டரியில இருந்து எல்லா முக்கியமான அமைச்சரவை இலாக்காக்கள், பிரதமர் அலுவலகம், மத்திய நிதி அமைச்சகம், மத்திய சுகாதாரத்துறை, மத்திய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, எல்லா முக்கியமான அமைச்சரவை இலாக்காக்கள் இருக்கக்கூடிய கேபினெட் செக்ரட்டரி, ஐஏஎஸ் லெவலில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் rahul gandhi அவர்களை வந்து சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே,
இதான் நடந்துட்டு இருக்கு களத்துல. ஏன்னா வந்து காங்கிரஸ் அலுவலகம் வந்து கூட்டமா இருக்குது, பாஜகவோட அலுவலகம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் கிடக்கு டெல்லியில.
ஓ,
அதான் நான் வந்து கடந்த 3 நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க? ஓ ஓ சரி.
இதுவே வந்து ஒரு மிக ஆமா இதான் நடந்துகிட்டு இருக்கு டெல்லியில. பாஜக ரொம்ப வெறிச்சோடி போய் கிடக்கு, காங்கிரஸ் அலுவலகம் பயங்கர கூட்டமா இருக்கு கடந்த ஒரு 3-4 நாளா. இதுவே வந்து ஒரு பெரிய சைனா இருக்குது அரசியல் மாற்றத்துக்கு, ஆட்சி மாற்றத்துக்கு. இப்ப நீங்க கிரவுண்ட் ரியாலிட்டின்னு பாத்தீங்கன்னா தோழர், கண்டிப்பாக 300+ சீட் வந்து இந்தியா கூட்டணி அடிக்கும். ஆல் ஓவர் இந்தியா 300+ இடங்களை இந்தியா கூட்டணி கண்டிப்பாக வந்து கைப்பற்றும். பாரதிய ஜனதா கட்சி வந்து 200ல இருந்து 220 வந்து ரொம்ப சந்தேகம் தான், 200 தாண்டது ரொம்ப சந்தேகம் தான். அப்படி இவங்க வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்காங்க. இவிஎம் டேம்பரிங்கா இருக்கலாம், பூத் கேப்சரிங்கா இருக்கலாம், ஃபேக் ஓட்டிங்கா இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பல்வேறு எலெக்ஷன் முறைகேடுகள்ல, தேர்தல் மோசடிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அதை வைத்து இவர்களால் 200 220 தான் அடிக்க முடியும். ஆட்சி அமைப்பதற்கு தேவையான 272 அடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ஓ
அதுதான் நிலவரம். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியை வைத்து நாங்கள் 272 அடிப்போம்னு சொல்லி மோடி சொல்றாரு, அமித்ஷாவும் சொல்றாங்க. அதுவும் நடக்க வாய்ப்பே இல்லை. என்டிஏ கூட்டணி நீங்க வச்சா கூட 250 தாண்டாது, 240 தாண்டாது. இதுதான் கள நிலவரம், இதுதான் கலை யதார்த்தம், இப்படிதான் இருக்கு. அப்ப காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருச்சு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எப்படி வரப்போகுது. ஏன்னா வந்து மத்திய அரசு அதிகாரிகளே நம்ம பக்கம் திரும்பிட்டாங்க. ஓபனா சொல்ல போனா rahul gandhi சொன்னாரு, 97 மத்திய அரசு ஐஏஎஸ் அதிகாரிகள், பார்லிமெண்ட் இயக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் பார்ப்பனர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. rahul gandhi ஓபனா சொல்லிட்டாரு. 3 பேர் தான் இருக்கிறாங்க, 2 பேர் ஓபிசி, ஒருத்தர் எஸ்சி எஸ்டி சொன்னாரு rahul gandhi.
ஆமா.
அந்த 97 பிராமணர்களே வந்து பாத்தீங்கன்னா rahul gandhi ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சி மத்தியில் அமைய போகிறது என்பது தெள்ள தெளிவாக நமக்கு வந்து புரியுது. அப்ப ஜூன் 1ஆம் தேதி ஏன் கூட்டம் நடத்துகிறார்கள் அப்படின்றது வந்து எங்களுக்கு இங்க வர்ற அப்டேட், டெல்லி வட்டாரத்தில் வரக்கூடிய அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜூன் 1 பிரதமர் ஆக யாரை நம்ம நியமிக்க போறோம் மத்திய அமைச்சரவையில. ஏன்னா வந்து இப்பயே தெரிஞ்சு போச்சு எத்தனை கட்சி எத்தனை சீட் அடிக்கும் ஒவ்வொரு மாநிலத்துல. மாநில கட்சிகள் கூட்டமை தான் வந்து இந்தியா பிளாக். அப்போ எத்தனை கட்சிகள் வந்து எவ்வளவு சீட்டை வந்து அந்தந்த மாநிலங்கள் அடிக்கும்ன்றது வந்து தெரிஞ்சு போச்சு. மல்லிகார்ஜுனா கர்கே கையில ரிப்போர்ட் வந்துருச்சு, காங்கிரஸ் தலைவர் கையில ரிப்போர்ட் வந்துருச்சு. அப்ப அதன் அடிப்படையில தான் வந்து இப்பயே வந்து முன்கூட்டியே நம்ம யாருக்கு மத்திய அமைச்சரவை இலாக்காக்கள் வழங்கலாம், ஓபிசிக்கு எத்தனை, எஸ்சி எஸ்டிக்கு எத்தனை, இப்படி வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து டிசைட் பண்றாங்க. அதுக்கு தான் ஜூன் 1ஆம் தேதி கூட்டம்.
ஏன்னா வந்து நம்ம எலெக்ஷனுக்கு ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதாவும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் எந்த முயற்சியும் எடுக்கலாம் ஆட்சி அமைக்கிறதுக்கு. ஏன்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டின்னு கொண்டு வராங்க. அப்ப நாங்க தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டியா இருப்போம், ஜனாதிபதி எங்களை தான் அழைக்க அப்படின்னு சொல்லி அமித்ஷாவும் மோடியும் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. RSS ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கு, பிஜேபி ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கு. அப்ப அதன் அடிப்படையில நம்மளை கூப்பிட்டுறாங்க. ஏன்னா ஜனாதிபதி வந்து இவங்க ஆளு, ஜனாதிபதி திரௌபதி முர்மு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட ஆளு, RSS ஓட ஆளு. அவங்க இவங்களுக்கு சாதகமா தான் செயல்படுவாங்க.
சரி.
உண்மையிலேயே ஜனநாயக முறைப்படி அவங்க செயல்பட்டாங்கன்னா இந்தியா கூட்டணி என்பது கூட்டணி அமைத்து அவர்கள் தேர்தல் வென்றிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில 300 சீட்டு பெறுவதால் இவங்களை ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. அப்ப இந்த மாதிரியான சதி வேலைகளிலும் அவர்கள் ஈடுபடுவார்கள். அதற்கு தான் முன்கூட்டியே வந்து ஜூன் 1ஆம் தேதி கூட்டத்துல யார் பிரதமர் அப்படின்னு வரும்போது இது உண்மையிலே வந்து வெளிப்படையான ஒரு ரொம்ப நம்பகத்தன்மை மிக்க தகவலா நாங்க பதிவு பண்றேன். ராகுல் காந்தியை தான் பாரத பிரதமரா இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஜூன் 4க்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது rahul gandhi தான் பாரத பிரதமராக வருவார் கண்டிப்பாக. இதுதான் வந்து கள நிலவரம். இதுதான் வந்து இந்தியா கூட்டணி தலைவர்களுடைய விருப்பமாகவும் இருக்கு. அதை வந்து கார்கேவும் சோனியா காந்தியும் இந்த கூட்டத்தில், அதான் தோழர், கார்கேவும் சோனியா காந்தியும் இந்த கூட்டத்தில் அதை முன்மொழிவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
இல்ல சில ஓகே. ஆனா அந்த கட்சிகளுக்கிடையே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் மம்தா ஒத்துக்கொள்வார்ல, சரத்பவார் ஒத்துக்கொள்ளவில்லை, கெஜ்ரிவால் கூட ஒத்துவார்லைங்கிற ஒரு சலசலப்பு இருக்கு இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல தோழர், இப்ப என்னன்னா சரத்பவார், மம்தா பானர்ஜி எல்லா எதிர்கட்சி தலைவர்களுக்குமே பிரதமர் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்குது, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா இந்திய மக்கள் யாரை விரும்புகிறார்கள் பாரத பிரதமர் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியை தான் இந்திய மக்கள் விரும்புறாங்க, இந்திய இளைஞர்கள் விரும்புறாங்க. முக்கியமா இந்திய இளைஞர்கள், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஓட்டர்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இளைஞர் சமுதாயம், படித்தவர்கள் எல்லாருமே விரும்புறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்டியாவது rahul gandhi பாரத பிரதமரா கண்டிப்பா வரணும். rahul gandhi பாரத பிரதமரா வந்தா கண்டிப்பா ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, மன்மோகன் சிங் எப்படி ஆட்சி தந்தாங்களோ அப்படிப்பட்ட நல்லாட்சியை இந்தியாவுக்கு தருவாரு அப்படின்னு எல்லாரும் விரும்புறாங்க. அதுதான் கலை யதார்த்தமா இருக்கு.
இல்ல, முதல் முதலா mk stalin அவர்கள் தான் பாத்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளர் சொல்லி யார ராகுல டிக்ளேர் பண்ணாரு. அப்படி இருக்கும்போது மற்ற கட்சி கூட்டணியில ஒத்துக்கொள்வார்களா? நாளை நடக்குவதற்கான மிக முக்கியமான விஷயங்களை எதெல்லாம் எதிர்பார்க்கலாம்?
ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா மாநில கட்சிகள் எல்லாருக்குமே பிரதமர் ஆகணும்னு விருப்பம் இருக்கு. ஆனா நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அந்த விருப்பம் இல்ல. இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து கால சூழல் எப்படி மாறும் தெரியாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிர்கட்சிகள் வந்து நாங்க வந்து rahul gandhi பிரதமரை ஏத்துக்க மாட்டோம், எங்களுக்கு வந்து rahul gandhi அல்லாத வேறொரு எதிர்கட்சி தலைவர் பிரதமரா வரணும் அப்படின்னு சூழல் ஏற்பட்டால் கண்டிப்பாக ஸ்டாலினை முன்மொழிய வாய்ப்பு இருக்கு. ஸ்டாலின் அவர்களே பிரதமராக வாய்ப்பு இருக்குது.
ஓ,
அதை நம்ம அப்படிப்பட்ட சூழல் இருக்கு.
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சரத்பவார் பிரதமராகிறத மற்ற எதிர்கட்சி தலைவர்கள் வட இந்தியாவில ஏத்துக்க மாட்டாங்க. மம்தா பானர்ஜி பிரதமராகிறத மற்ற எதிர்கட்சி தலைவர்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப எல்லாருக்கும் பொதுவா பாத்தீங்கன்னா அதிகமான சீட்டுகள் கண்டிப்பா பாத்தீங்கன்னா திமுக 339 40 சீட்டு கண்டிப்பா அடிக்கும். எல்லா தொகுதிகளிலுமே திமுக தான் வெற்றி பெற போகுது தமிழ்நாட்டுல. அப்ப அதிகமான சீட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் வருவாரு நம்ம இந்தியா பிளாக்குக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா எதிர்கட்சிகள் சரத்பவாரும் வேண்டாம், மம்தா பானர்ஜி வேண்டாம், அவர் யாருமே வேணாம், எங்களுக்கு rahul gandhi வேணாம்னா கண்டிப்பாக நான் எழுதி வச்சுக்கோங்க, முதலமைச்சர் ஸ்டாலினை தான் அவங்க பிரதமரா வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. இதுதான் வந்து கல யதார்த்தம், நமக்கு வரக்கூடிய தரவுகள். வாய்ப்பு ரொம்ப அதிகம். rahul gandhi பிரதமர் ஆகலைன்னா உறுதியா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதான் வந்து அடுத்த செகண்ட் ஆப்ஷன் தான் ஸ்டாலின் தான், அதுல நோ டவுட். இதான் உண்மை. ஏன்னா வந்து
அதை வந்து ஒருவேளை ஒரு இக்கட்டான சூழல் வந்துச்சுனாக்கா ராகுல் அதை ஏற்றுக்கொள்வாரா? அதை ஏற்றுக்கொள்வாரா வாய்ப்பு சூழல் இருக்கா?
கண்டிப்பா ஏற்றுக்கொள்வார். ராகுலுக்கு பிரதமர் ஆகணும்னு ஆசையே கிடையாது. நம்ம தான் வந்து விருப்பப்படுறோம் ராகுல் பிரதமர் ஆகணும். ராகுல் காந்திக்கு என்ன யதார்த்தமா அவர் என்ன நிலைமையில இருக்கிறாருன்னா, அவரோட மனநிலை எப்படி இருக்கு நான் ப்ரெடிக்ட் பண்றோம். இங்க நாங்க ப்ரெடிக்ட் பண்றது என்னன்னா, அவர் களமாட வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். RSS பாஜக சங்கிகளை, பார்ப்பனிய பாசிச சாதி மதவெறி கும்பலை நாம் களமாட வேண்டும், நாம் மத சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்றுதான் ராகுல் காந்தியோட எய்மா இருக்கு. ராகுல் காந்தியை பொறுத்தவரை வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும், நாட்டை வந்து ஜனநாயக முறைப்படி நாம் வழிநடத்த வேண்டும், பழைய இந்தியாவை, சனாதன இந்தியாவை ஒழித்து பழைய இந்தியாவை நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணமும் சிந்தனையும் தான் அவருக்கு இருக்குது. அவருக்கு பிரதமர் ஆசையோ பதவி ஆசையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க பார்க்காதது கிடையாது, அவங்க பார்க்காத பதவி, அவங்க பார்க்காத அதிகாரம், அவங்க பார்க்காத பணமோ புகழோ கிடையாது. அவர் ராகுல் காந்திக்கு அந்த எண்ணமே கிடையாது. அவர் ரொம்ப எளிமையா இருக்கிறாரு, சாதாரணமா இருக்கிறாரு, ஒரு போராளியா தான் இருக்கிறார். rahul gandhi ஒரு ஆக்டிவிஸ்ட் மாதிரி தான் இருக்கிறார். அவருக்கு பிரதமராகன்ற கனவெல்லாம் கிடையாது. ராகுல் காந்தியே பிரதமர் வேட்பாளரா, பிரதமரை யாரையாவது வந்து முன்மொழியணும்னா கண்டிப்பா ஸ்டாலினை தான் அவர் முன்மொழிவார். அதுதான் வந்து யதார்த்தமா இருக்கு, கல யதார்த்தமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் rahul gandhi தான், செகண்ட் ஆப்ஷன் வந்து ஸ்டாலின் சொல்றீங்களா?
rahul gandhi இல்லைன்னா கண்டிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் தான், எந்த மாற்று கருத்து கிடையாது இந்தியா கூட்டணியில. ஏன்னா இந்தியா கூட்டணியில செல்வாக்கு மிக்க தலைவரா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு.
கெஜ்ரிவால் ஸ்டாலினை ஏற்றுக்கொள்வாரான்னு கேட்கிறேன். மம்தாவும் கெஜ்ரிவாலும் ஸ்டாலினை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு சொல்லிருக்காங்க.
வழியில தோழர், பெரும்பான்மை எதிர்கட்சி தலைவர்கள் ஸ்டாலினுக்கு சாதகமா இருக்காங்க. உத்தவ் தாக்கரே, சரத் பவார், அகிலேஷ் யாதவ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து சீட்டு தான் டிசைட் பண்ண போகுது, எத்தனை நம்பர்ஸ் தான் இங்க டிசைட் பண்ண போகுது யாரு பிரதமர்ன்றது. உங்களுக்கே தெரியும், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைமையில தமிழ்நாட்டுல புதுச்சேரியில 40 தொகுதியுமே அடிக்க போறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப கண்டிப்பா வந்து அதிகமான சீட்டு வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் கையில தான் இருக்கும், மம்தா பானர்ஜியை கம்பேர் பண்றப்ப, அரவிந்த் கெஜ்ரிவாலை கம்பேர் பண்றப்ப. அப்ப வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். பிரதமர் rahul gandhi வரலைன்னா எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் கூடி ஒரு முடிவெடுத்தாங்கன்னா கண்டிப்பா rahul gandhi வந்து இல்லைன்னா ஸ்டாலின் தான், முதலமைச்சர் ஸ்டாலின் தான், எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மீது, ஸ்டாலின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலும் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் முடிவெடுப்பார், எந்த மாற்று கருத்து கிடையாது.
இல்ல, இப்ப ஒரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் வந்து நாளைக்கு கூடுவது பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கத்தானா? அமைச்சரவையில் மாற்றம் வருகிற பொழுது PTR வந்து பாத்தீங்கன்னா நிதியமைச்சர் வாய்ப்பு சொல்லிருக்கின்றாங்க. அந்த நிலவரங்கள் குறித்து ஏதாவது தகவல் இருக்கா?
இப்போ வந்து PTR வந்து நிதியமைச்சர் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எப்படி சொல்றேன்னா, எதை வச்சு சொல்றோம்னா, நிர்மலா சீதாராமன் வந்து புள்ளி விவரங்களோடு, டேட்டாஸோடு, இன்ஃபர்மேஷன்ஸோடு நிதி ஆய்வுகளை செய்து மத்தியில் இருக்கக்கூடிய பெரும் நிதி அறிஞர்களோடு தொடர்பு இருக்கக்கூடியவர், சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பெரும் நிதி அறிஞர்கள் ரகுராம் ராஜன், எஸ்தர் தூப்ளே, அப்புறம் இன்னும் பெரிய மாபெரும் அறிஞர்கள் அமர்த்தியா சென், பெரும் அறிஞர்களோடு தொடர்பு இருக்கக்கூடியவர் பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா, இவர் நம்ம PTR முன்னாள் நம்ம தமிழக நிதியமைச்சர். அதனால வந்து நிதியமைச்சராக PTRக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. எப்படி சொல்றதுன்னா, இப்ப இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங் மாபெரும் நிதித்துறை அறிஞரா இருந்தாரு. அவர் இப்ப ஓய்வு பெறாரு. ஆகையால் வந்து சிதம்பரத்துக்கு அந்த வாய்ப்பை வழங்காமல் PTR கூட அந்த வாய்ப்பை வழங்கக்கூடிய முடிவை இந்தியா கூட்டணி தலைவர்கள் எடுக்க வாய்ப்பு. ஏன்னா ஆனா வந்து சிதம்பரம் அவர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் போக வாய்ப்பு இருக்கு சிதம்பரம் அவர்களுக்கு.
ஓகே.
அப்ப நிதித்துறைக்கு சரியான கேண்டிடேட் அப்படின்னு பார்த்தா இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா PTR தான் இருக்காரு. இப்ப PTRக்கு அந்த வாய்ப்பை வழங்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் வந்து கல யதார்த்தம், கள நிலவரம்.
இல்ல, கிரவுண்ட் ரிப்போர்ட் என்ன வகையான கிரவுண்ட் ரிப்போர்ட் எல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் ஏதாவது துல்லியமா சொல்ல முடியுமா? அதாவது நாளைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்தில் முக்கியமான முடிவு சொல்றீங்கல்ல.
கிரவுண்ட் ரிப்போர்ட் நாங்க எதை வச்சு சொல்றோம்னா, இங்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகருடைய கருத்துக்கள். இங்க இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் பல ஆண்டுகள் அனுபவம் கொண்டவர்கள் துறையில, செய்தித்துறையில.
இல்ல, அதிகாரிகளோட நகர்வுகள், அதிகாரிகளோட நகர்வுகள் அதை வெளிப்படுத்துதான்றே.
அவர் சொல்ல வரேன், இங்க இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், கல ஆய்வாளர்கள், ஒரு டாப் பிரிண்ட் மீடியா பிரஸ்ல இருக்கக்கூடிய பெரும் ஆளுமைகள், ஜேர்னலிஸ்ட், இவங்களுடைய கருத்துக்கள். அடுத்து அரசு அதிகாரிகளுடைய நகர்வு, நம்முடைய கேபினெட் செக்ரட்டரி, மூத்த IAS அதிகாரிகள், மூத்த IPS அதிகாரிகள், IFS அதிகாரிகள், IRS அதிகாரிகளுடைய நகர்வுகள், பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய 100 அதிகாரிகள், முக்கியமான அதிகாரிகள், இந்தியாவுடைய ஆட்சியவே நிர்வாகம் பண்ணக்கூடிய எக்ஸிகியூட்டிவ்ல இருக்கக்கூடிய டாப் அதிகாரிகளுடைய நகர்வுகள். அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா rahul gandhi சந்திக்கிறாங்க, காங்கிரஸ் அலுவலகத்துக்கு போறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைல்கள் மாறப்படுகிறது, அரசு கோப்புகள் வந்து rahul gandhi ஒப்படைக்கப்படுகிறது, தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரிடம் பேசுவதாக நமக்கு செய்தி வருகிறது. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லா செக்ரட்டரி, இந்தியாவுடைய முக்கியமான துறைகள் நீதி, அப்புறம் வந்து லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியல் இருக்கக்கூடிய டாப் அதிகாரிகள் வந்து rahul gandhi ஏன் தொடர்பு கொள்ளணும் யோசிச்சு பாருங்க. உளவுத்துறை அவங்க கையில தான் இருக்கு, உளவுத்துறை, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்திருப்பாங்க. அப்ப எல்லாமே தெள்ள தெளிவாக தெரிகிறது. உளவுத்துறை ரிப்போர்ட் பத்தி உங்களுக்கே தெரியும். நான் போன நேர்காணலே சொன்னேன், அமித்ஷாவிடமும் மோடியிடமும் உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, நீங்க ஜெயிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது, மத்திய அரசு அதிகாரிகள் முழுக்க இந்த பக்கம் சாஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்தியா கூட்டணி பக்கமும் காங்கிரஸ் பக்கம். அதான் நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். நான் கடந்த ஒரு வாரமா போயிட்டு இருக்கேன் பிஜேபி அலுவலகம் பக்கமும், அப்புறம் வந்து நம்ம காங்கிரஸ் அலுவலகம் அக்பர் ரோடுக்கும் பிஜேபி அலுவலகம் பக்கம் நான் போயிட்டு இருக்கேன். கூட்டம் வெறிச்சோடி கிடக்கு பிஜேபி அலுவலகத்தில், காங்கிரஸ் அலுவலகத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இதுல இருந்தே நீங்க தெரியலாம் ஆட்சி மாற்றம் நடக்கப் போகிறது என்பது. இதெல்லாம் சமிக்கைகள், இதெல்லாம் வந்து சமிக்ஞைகளா நான் பாக்கிறேன், ஒரு சிம்டமா நான் வந்து பாக்குறேன். அடுத்து இப்ப தேர்தல் தரவுகள் நான் அதை பத்தி கவர் பண்ணிடலாம்.
ஓகே,
தேர்தல் தரவுகள் எத்தனை மாநிலங்கள் எப்படி அடியாக போகுதுன்றதை பத்தி நம்ம பேசிடலாம். தரவுகள் நான் கையில வச்சிருக்கேன், ரிப்போர்ட் நான் கையில வச்சிருக்கேன், அதை பத்தி நம்ம பேசணும் கண்டிப்பா.
சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொடர் ஹரியானா, பஞ்சாப் வந்து முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா பாஜக கையில இருந்து போகுது. ஹரியானா, பஞ்சாப், சத்தீஸ்கர், டெல்லி முழுமையாக அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து விடுதலையானதால் டெல்லி முழு டெல்லியுமே பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை விட்டு போகுது. டெல்லியில் இருக்கக்கூடிய north Delhi, south Delhi, east Delhi, west Delhi எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா படுதோல்வி அடைய போகிறது. இதெல்லாம் நான் தரவுகள் அடிப்படையில தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லா தரவுகள் நான் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதுல உத்தரப்பிரதேசல பாத்தீங்கன்னா முக்கியமான 40 தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா 50 முதல் 55% வாக்குகளை வந்து பாஜக இழக்கிறது. 40 தொகுதிகள்ல, 40 தொகுதிகள்ல. எதனாலன்னு பாத்தீங்கன்னா ஓபிசிக்கும் காங்கிரசுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒற்றுமை, யாதவர் சமுதாயத்துடைய ஓட்டு அப்படியே கன்சாலிடேட் ஆகி இந்தியா பிளாக் வருது. ராஜ்புட் சமுதாயத்துடைய ஓட்டு அப்படியே கன்சாலிடேட் ஆகி இந்தியா வருது. ஆகையால் வந்து பாத்தீங்கன்னா 50 முதல் 60% முக்கியமான தொகுதி வாக்குகளை வந்து பாரதிய ஜனதா கட்சி இழக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலே நான் சொல்றேன் 40 தொகுதி வந்து இப்ப கேள்விக்குறியாயிருச்சு. அதனாலதான் வந்து இவர்கள் தோல்வி பயம் வந்து விட்டது. உத்தரப்பிரதேசத்திலே பெரும் அடி. ராஜஸ்தான் கள நிலவரம் பாத்தீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் இந்தியா கூட்டணி கைப்பற்ற வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஒரு 2-3 தொகுதியை தவிர்த்து. குஜராத்லயே வந்து பாத்தீங்கன்னா ஆமா
அப்படி இல்ல இல்ல ஆளுங்கட்சியா ராஜஸ்தான் ஆளுங்கட்சியாக பிஜேபி இருக்கும்போது அப்படி வாய்ப்பா என்ன?
இல்ல தோழர், ராஜஸ்தான்ல அப்படிப்பட்ட சூழல் தான் நிலவுது. ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா ராஜ்புட் சமுதாயம் அங்கதானே தோழர் இருக்குது. ராஜ்புட் சமுதாயத்துடைய இந்தியா கூட்டணியோட ஆதரவு நிலைப்பாடு, அவருடைய அந்த அந்த தீர்மானத்தால ராஜஸ்தான் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான சூழல் தான் நிலவுது. பாஜக கட்சிக்கு எதிரான சூழல் தான் நிலவுது. அடுத்து நீங்க அப்படியே மகாராஷ்டிராக்கு வாங்க. சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா மீது மக்கள் கடுமையான அதிருப்தி, சரத்பவார் மீது கடுமையான அதிருப்தி. அவர் கள்ள கூட்டணியா தான் பாக்குறாங்க மகாராஷ்டிரா மக்கள். ஆகையால் உத்தவ் தாக்கரே, சரத்பவார், இந்தியா பிளாக் காங்கிரஸ் கூட்டணியை தான் அவங்க ஆதரிக்கிறாங்க மகாராஷ்டிரால. அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சீட்டு வந்து இந்தியா கூட்டணி கைப்பற்றுது. இப்ப நான் சொன்ன இந்த முக்கியமான மாநிலங்கள் சத்தீஸ்கர்ல கைப்பற்றுறது, வெஸ்ட் பெங்கால்ல கணிசமான சீட்டுகள் பாஜக போனா கூட மம்தா பானர்ஜி வந்து பெரும்பான்மை சீட் அடிப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆகையால் இப்ப நான் சொன்ன இந்த முக்கியமான மாநிலம் நீங்க அப்படியே கன்சாலிடேட் பண்ணீங்கன்னா 200 250 சீட் வந்துடும். இதுலயே வந்து பாஜக கடுமையா மண்ணக்கவது. நாளைக்கு கடைசி கட்ட தேர்தல் அந்த லாஸ்ட் பேஸ்ல பாத்தீங்கன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா 70% சீட்டு வந்து இந்தியா கூட்டணிக்கு வருது. 70% சீட் வந்து இந்தியா கூட்டணிக்கு வருது, 30% தான் பாஜக போகுது. அப்ப இதெல்லாம் நீங்க கன்சாலிடேட் பண்ணீங்கன்னா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், அது முக்கியமா சொல்லணும். மத்திய பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ்ல 65% சீட்டுகளை வந்து இந்தியா கூட்டணி கைப்பற்றுது. 65% கணக்கு போட்டுக்கோங்க. அப்ப இப்படியே நீங்க வந்து கால்குலேட் பண்ணி வரும்போது முக்கியமான பெரும்பான்மை எம்பி சீட் இருக்கக்கூடிய மாநிலங்கள் முழுக்க பாஜக கையை விட்டு போகுது. இந்தியா கூட்டணி நாடு முழுக்க, தென்னிந்தியா முழுக்க இந்தியா கூட்டணி வருது. தென்னிந்தியா முழுக்க கர்நாடகாவிலும் தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் சில சீட்டுகள் போக பெரும்பான்மை இந்தியா கூட்டணி வருது. இப்ப ஆந்திர பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு தலைமையிலான டிடிபி பெரும்பான்மை சீட் அடிச்சாலும் பாஜக அடிக்க போறது இல்ல, பாஜக அடிக்க போறது. அப்ப 300 இடங்களை இந்தியா கூட்டணி கண்டிப்பா கைப்பற்றும். 200ல இருந்து 220 கஷ்டம், 200 தாண்டி கூட பாஜக வர வாய்ப்பு தான் கள நிலவரம்.
Okay okay okay. அதாவது கிட்டத்தட்ட கிளைமேக்ஸை நெருங்கி விட்டோம்னு நினைக்கிறேன். யார் பிரதமர் என்பது கூட நீங்க சொல்ற கிரவுண்ட் ரிப்போர்ட் வச்சு பார்க்கும்போது உறுதியாகிறது. களச்சூழல் என்னன்னு பார்ப்போம். இன்னும் 2-3 நாட்கள் தான் உண்மையிலேயே ரிசல்ட் வந்துவிடும். இருந்தாலும் நாளைக்கு 1ஆம் தேதி 4ஆம் தேதி எவ்வளவு முக்கியமோ அதே போல 1ஆம் தேதி முக்கியம் என்பது மட்டும் நீங்க சொல்லக்கூட கிரவுண்ட் ரிப்போர்ட் தான் தெரிகிறது. பார்ப்போம் பொறுத்திருந்து. உங்கள் உரையாடலை அப்படியே மக்கள் பார்வை சொல்கிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், நன்றி தோழர்.